அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கள்ளழகர் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த கள்ளழகர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளழகர் கோவில் என்பது தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் உள்ள மதுரை மாவட்டத்தில் உள்ள அழகர் கோயிலுங்க எனும் கிராமத்தில் உள்ள பெருமாள் விஷ்ணு கோயிலாகும். திராவிட கட்டளை பாணியில் கட்டப்பட்ட இந்த கோவில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். அழகர் கோயில் தென்கிழக்கிலிருந்து வடகிழக்கு தோ திசை நோக்கி செல்லும் ஒரு மலைப்பகுதியும் கிழக்கே இருந்து வரும் ஒரு மலையும் சந்திக்கின்ற இடத்தில் தென் திசையில் மலைச்சரிவில் கிழக்கு திசையினை நோக்கியதாக அழகர் கோயில் எனும் கோயில் அமைஞ்சிருக்குங்க. அழகர் கோவில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களுள் ஒன்று. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாகும். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூலவருக்கு சுந்தரராஜ பெருமாளுக்கு தைல பிரதிஷ்டை நடப்பது வழக்கமாக இருக்குங்க. ஒவ்வொரு கோயில்களிலும் தனித்துவமான நைவேத்தியம் இறைவனுக்கு படைப்பது வழக்கங்க. அழகர் மலை அழகருக்கு தோசை நைவேத்தியம் செய்யப்படுகிறாங்க. இதில் அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், நெய் கலந்த சிறப்பு தோசை இறைவனுக்கு படைத்து அதை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. கருவறையில் இருக்கும் சுவாமியை ஸ்ரீ பரமசுவாமி என்றும் உற்சவரை அழகர் அல்லது சுந்தரராஜ பெருமாள் அப்படின்னு அழைப்பாங்க. அழகர் கோவில் பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் ஆகியோரின் ஆட்சியின் போதன திருப்பணிகளை இந்த கோயில் கொண்டுள்ளது. கோவில் கருவறை மீது எழுப்பப்பட்டுள்ள சோமசந்த விமானம் வட்ட வடிவமானது. முழுமையடையாத ராஜகோபுரம் இருக்கு. வசந்த மண்டபத்தில் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் நிகழ்ச்சிகளை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்கள் இருக்குங்க. கோவிலை சுற்றி உள்கோட்டை மற்றும் வெளிக்கோட்டை எனப்படும் இரணியன் கோட்டை, அழகாபுரி கோட்டை அமைஞ்சிருக்குங்க. கோவிலின் காவல் தெய்வமாக பதினெட்டாம் படி கருப்புசாமி சன்னதியில் உள்ள கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கது. ராஜகோபுரம் திருமலை மன்னரால் ஆரம்பிக்கப்பட்டு முற்று பெறாத நிலையில் இருக்குங்க. சிதைந்த நிலையிலும் இக்கோபுரத்தின் சிற சிற்ப வேலைப்பாடுகள் சிற்பிகளின் உன்னத உளி வேலைப்பாட்டினை வெளிப்படுத்துகிறது. அழகர் மலை அடிவாரத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் உயரத்தில் முருகப்பெருமானின் ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில் அமைஞ்சிருக்குங்க. அதற்கு மேலே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ராக்காயி அம்மன் கோயிலும் நுபுரகங்கை நீரூற்று இருக்குங்க.
Madurai chithirai thiruvizha என்னாலே மிகவும் பிரசித்தி பெற்றது. இது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் தேரோட்டம் மற்றும் அழகர் கோயிலிருந்து மீனாட்சி திருக்கல்யாணத்திற்காக மதுரை நகருக்கு செல்லக்கூடிய கள்ளழகருக்கு தல்லாகுளத்தில் எதிர் சேவை, வைகை ஆற்றில் இறங்குதல் நிகழ்வு, வண்டியூர் கோயிலுக்கு எழுந்தருளல், தாசவதார சேவை என பல முக்கிய நிகழ்வுகள் நடக்கும். அழகர் கோயில் கள்ளழகர் கோயில் அப்படின்னு ஏன் வந்துச்சு அப்படின்னா, அழகர் கள்ளழகர் வேடத்தில் வருவதால் அழகர் என்ற பெயர் கள்ளழகர் என மாறியது. இதனால் கள்ளர் கள்ளர் இனத்திற்கு தலைவராகவும் குலதெய்வமாகவும் அழகர் இருக்கிறாரு. அழகர் கோவில் தேரோட்டம் ஆண்டுதோறும் ஆடி மாதம் பௌர்ணமி அன்று நடைபெறுங்க. இது மிகவும் புகழ் பெற்றதாக விளங்கும். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூலவரான சுந்தரராஜ பெருமாளுக்கு தைல பிரதிஷ்டை எனும் தைலக்காப்பு நடப்பது மிக மிக சிறப்பானது. இது தை அமாவாசை முதல் ஆடி அமாவாசை வரையிலான ஆறு மாத காலத்துக்கு நடைபெறும். இந்த தைல பிரதிஷ்டை நடக்கும் காலங்களில் பக்தர்கள் உற்சவரை மட்டும் வழிபட அனுமதிக்கப்படுவார்கள். கோவிலை சுற்றியுள்ள கருங்கல்லால் ஆன மதில் சுவர் இக்கோயிலோட அனைத்து சன்னதிகளையும் சூழ்ந்திருக்குங்க. ஏழடுக்கு ராஜகோபுரத்தை கொண்ட இக்கோயில் ஒரு பெரிய கோட்டையால் சூழப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதி மட்டும் பாழடைஞ்சிருக்கு. துர்வாச முனிவர்களிடமிருந்து சு சுதபவ முனிவர் பெற்ற சாபத்தை போக்க பெருமாள் கள்ளழகராக தோன்றியதாக நம்பப்படுகிறது. இக்கோயில் தென்கலை வழி வழிபாட்டு முறையாக பின்பற்றப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையால் இக்கோயில் பராமரிக்கப்பட்டுள்ளது. இந்து புராணத்தின்படி ஒரு சமயம் சுதம் முனிவர் என்பவர் அழகர் மலையில் உள்ள நுபுர கங்கையால் குளித்து கொண்டிருந்தார். அந்த வழியாக சென்ற துர்வாச முனிவரை அவர் கவனிக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த துர்வாசர் சுதபஸ் முனிவரை தவளையாக மாறுமாறு சபித்தார். கள்ளழகர் என்று அழைக்கப்படும் சுந்தரராஜ பெருமாள் அவதரித்த இச்சாபத்தில் இருந்து சுதபஸ் முனிவரை மீட்டெடுத்தார் என்றும் கூறி மறைத்தார். தவளை வடிவம் காரணமாக மண்டுக மகரிஷி என்று பெயர் பெற்ற சுதபஸ் முனிவர் தேனூரில் வேகமதி என்று அழைக்கப்படும் வைகை நதிக்கரையில் தவம் செஞ்சார். மண்டுக மகரிஷியை சாபத்திலிருந்து விமோசனமாக்கி எண்ணி பெருமாள் அழகர் மலையில் உள்ள தனது உறைவிடமிருந்து இறங்கி வந்தார். அது முதல் மலைப்பட்டி, அலங்காநல்லூர், வயலூர் வழியாக கள்ளழகர் தேனூருக்கு வருவதாக நம்பப்படுகிறது.
தேனூர் மண்டபத்தில் இறைவன் முனிவருக்கு சாப விமோசனம் செய்து தந்து அவரை மீட்ட பின்னர் தனது இருப்பிடத்திற்கு திரும்பி செல்வதாக ஐதீகம். திருமலை நாயக்கர் ஆட்சியின் போது மண்டுக மகரிஷியின் சாப விமோசன நிகழ்ச்சிகள் வண்டியூர் கிராமத்திற்கு மாற்றப்பட்டாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு முதல் அங்கு திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட தேனூர் மண்டபத்தில் இந்நிகழ்வு நடத்தப்பட்டு வருகிறது. கள்ளழகர் மரணத்தின் கடவுளான யமனால் வழங்க வணங்கப்பட்டார் என்றது மற்றொரு இந்து புராணம். அவர் அந்த இடத்தில் பெருமாளை நிரந்தரமாக தங்கும்படி வேண்டிக் கொண்டாங்க என்றும், தேவர்களின் கட்டிடக்கலையான விஸ்வ விஸ்வகர்மாவின் உதவியுடன் அங்கு ஒரு கோயிலை கட்டினார் என்றும் நம்பப்படுகிறது. சித்திரை திருவிழா தமிழ்நாட்டில் தமிழ் வருடப்பிறப்பான சித்திரை மாதத்தில் பௌர்ணமிக்கு முன்னதாக பத்து நாட்கள் கொண்டாடப்படும் விழாவாகும். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான சித்திரையில் ஏப்ரல் மே சித்திரை திருவிழா கொண்டாடப்படுகிறது. சித்திரை திருவிழா என்பது அழகரின் சகோதரி என நம்பப்படும் மீனாட்சியின் திருமணத்தின் ஆண்டு நிகழ்வாகும். கள்ளழகர் வைகை ஆற்றை கடப்பது முக்கிய நிகழ்ச்சியாகும். எதிர் சேவை என்பது அழகர் கோவிலில் உள்ள கள்ளழகர் கோவிலின் சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாகும். இது நான்காம் நாளில் தொடங்குகிறது. இந்த நாளில் அழகர் அல்லது விஷ்ணு தனது தோற்றத்தை கள்ளழகராக மாற்றிக்கொண்டு கள்ளழகர் நாடு வழியாக பயணித்து மதுரையில் நுழைந்தார். அழகர் சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் மதுரை சித்திரை திருவிழா கொடியேற்றுவதுடன் ரொம்ப சிறப்பாக துவங்கி துவங்கும். சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் வேடத்தில் மதுரை நோக்கி புறப்படுவாங்க. இவரை மதுரை நகருக்கு எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெறும். மதுரை வரும் கள்ளழகரை தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் மூன்று மாவடி பகுதி வரை சென்று எதிர்கொண்டு அழைத்து வருவாங்க. இன்று இரவு தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் கள்ளழகர் தங்கி இருப்பாங்க. மறுநாள் சித்ரா பௌர்ணமி நாளில் அதிகாலையில் கள்ளழகர் திருக்கோலத்தில் தங்க குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றை நோக்கி புறப்படுவாங்க. காலை நேர மணியளவில் ஆயிரக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா முழக்கத்திற்கு இடையே கள்ளழகர் ஆடி அசைந்து மதுரை நகரமே குலுங்கும் வகையில் குலுங்கி குலுங்கி வந்து வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறுங்க. சித்ரா பௌர்ணமியில் கள்ளழகரை தரிசிப்பதால் இந்த அந்த ஆண்டு முழுவதுமே செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கும் என்பது நம்பிக்கை. கள்ளழகருக்கு அருள் புரிந்த பெருமாள் என்பதால் இந்த நாளில் கள்ளழகரின் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது நிறைவேறுவதும் என்பது நம்பிக்கை.
கள்ளழகர் வைகை ஆறில் இறங்கும்போது அங்கு கூடியிருக்கும் பலர் ஒரு சொம்பில் நாட்டு சர்க்கரை நிரப்பி அந்த சொம்பின் வாய்ப்பகுதியில் வெற்றிலை ஒன்றை வைத்து அதன் மீது ஒரு கற்பூரத்தை வைத்து கள்ளழகருக்கு காமிப்பாங்க. பிறகு அந்த சர்க்கரையை அங்கு வந்திருக்கும் மக்கள் பலருக்கும் கொடுப்பாங்க. இதற்கு சர்க்கரை தீபம் அப்படின்னு பேர். கள்ளழகருக்கு விருப்பமான இந்த சர்க்கரை தீபம் ஏற்றினால் சர்க்கரையை போல் நம்முடைய வாழ்க்கையும் கள்ளழகர் இனிக்க செய்வாங்க அப்படின்னு நம்பப்படுகிறது. இதே போல் கள்ளழகரை நேரில் தரிசிக்க முடியாதவர்களின் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் சமயத்தில் தங்களோட வீடுகளில் கள்ளழகரை மனதார வேண்டிக் கொண்டு சர்க்கரை தீபம் ஏற்றி வழிபட்டு மற்றவருக்கு அதை பிரசாதமாக நம்ம கொடுக்கலாம். இதனால் கள்ளழகரின் அருள் நமக்கு முழுவதுமாக கிடைப்பதுடன் கள்ளழகரை நேரில் சென்று தரிசித்த பலனும் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம கள்ளழகர் கோவிலை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன் அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.